ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒருத்தர் உங்கள் வீட்டை காமிங்கன்னு கமெண்ட் பண்ணியிருந்தார். எங்கள் வீட்டை காமிக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். வெளியே எப்படி தான் இருக்கும். இதுதான் கீழே டைல்ஸ் ஒட்டியிருக்கோம் படியில். நாங்கள் உள்ளே போகலாம். கதவு கதவு கீழே லாக் பண்ணிக்கலாம். கீழே லாக் பண்ணி வந்தோம்னா இந்த சைடு இது கிச்சனு பார்த்துங்க. இது சாப்பாடு இதெல்லாம் இருக்கும். இது ஒரு சிங்கு இருக்குது. இது பாத்திரம்லாம் வச்சுருப்போம், குக்கரு, வேறு இந்த மாதிரி டிப்பன் இதெல்லாம் இருக்கும். இருந்தோம்னா ஒரு கண்ணாடி பாருங்கள். இந்த சைடு இதெல்லாம் இந்த ஜாமான் அந்த இதெல்லாம் இருக்கும். உள்ளே போனோம்னா இது எங்கள் உள்ள ரூமு. இந்த சைடு கொஞ்சம் துணி, அது ஃப்ரிட்ஜு, இது துணி இருக்குது. அதில் பாருங்கள், மேலே ஸ்லாப்பு, மேலே ஸ்லாப்புலாம் இருக்குது. சைடு லைட்டு, இந்த சைடு ஒரு ஜன்னல், இது பூட்டியே தான் இருக்கும். ஒரு ஸ்லே டிவி இருக்குது. ஒரு கீழே ஒரு ஃபேனு, மேலே ஒரு ஃபேனு, ஒரு ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜில் நாங்கள் நிறைய ஐட்டம் வச்சுருப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடு நிறையா மிளகாத்தூள் இந்த மாதிரிலாம் வச்சுருப்போம், மாவு இதெல்லாம் போட்டுட்டு. நான் கீழே இவ்வளோ தான் பாருங்கள். கீழே வேறு அப்படியே பொறுமையாக மேலே போகலாம். இங்கே தான் எங்கள் அம்மா அவங்க தூங்குவாங்க. நான் வந்து மேலே தூங்குவேன். அங்கே மேல் மாடி வீடை காமிக்கலாம். வாங்க வெளியே போகலாம். இது படி, எங்கள் மாடி வீடு. அங்கே அப்படியே படியில் போகலாம். உள்ள இதெல்லாம் இருக்கும். உள்ள கதவை திறக்கலாம். கதவை திறந்தாச்சு, உள்ளே போகலாம். இந்த மேலே வந்து கூலிங் சீட்டி போட்டிருக்கோம். இந்த சைடு நாங்கள் வந்து டோபி வேலை பார்க்குறோம். அதனால் இந்த கறிக்கொட்டை இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். இது ஒரு சுவிட்சு பாக்ஸு. டோபி வேலை அந்த துணியெல்லாம் துவைச்சி வச்சுருக்கோம். இது பூரா எங்கள் துணி. இது வந்து பாருங்கள், இங்கே ஒரு டேபிள் இருக்கும். இந்த டேபிளில் தான் அயன் பண்ணுவோம். இங்கே ஒரு டேபிள். இதுதான் நான் தூங்குகிற இடம். நானும் என் தம்பியும் தூங்குவோம். இங்கே ஒரு இது ஒரு இடம், இது ஒரு துவைக்கிற இடம். இது அயன் பாக்ஸு பாருங்கள், அயன் பாக்ஸு. அப்புறம் இதுதான் அது ஒரு சேர் இருக்குது மேலே, கீழே ஒரு சேரு, எல்லா துணி. உள்ள சாமி ரூம் பார்க்கலாம். ஒரு ஜன்னல் இருக்குது பாருங்கள். மேலே கடிகாரம். இந்த இது இந்த சைடு சாமி ரூமு. அங்கே இதுதான் சாமி ரூமு பாருங்கள். சாமி ஃபோட்டோ இதெல்லாம் வச்சுருக்கேன்.
அப்புறம் இங்கே ஒரு சுவிட்ச் பாக்ஸ், ஆம்பு இதெல்லாம் நான் தான் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே ஒரு மூணு ஸ்பீக்கர் வச்சுருக்கேன். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒரு ஸ்பீக்கர். அப்புறம் ஏதாச்சும் மழை டைம்லாம் அந்த கொடியில் துணி காய போடுவோம். இங்கே நிறையா கொடி இருந்துச்சு, நான் தான் கழட்டிட்டேன் ஒரு நாலஞ்சு. இப்போதைக்கு ஒன்று மட்டும் இருக்குது பாருங்கள். இது சாமி ரூமு. இது ஐயப்பன் கோயிலுக்கு போவோம். இந்த சாமி ரூம் பார்த்துக்குங்க. வேறு வாங்க அப்படியே வெளியே போவோம். இதுதான் சாமி ரூம் பாருங்கள். இதெல்லாம் ரூமு. இது ஜன்னல் மட்டும் ஓப்பன்லேயே இருக்கும். ஏன்னா ஜன்னலுக்கு ஒரு கதவு இருக்குது, அதை நாங்கள் லாக் பண்ணாமல் வச்சுருக்கோம். இந்த ஜன்னல்லேருந்து பார்த்தா இப்படி இருக்கும் பாருங்கள். எங்கள் ஏரியா நிறையா பாருங்கள். இதான் ஏரியா. இதுலேருந்து பார்த்தா நிறையா வீடுலாம் இருக்கும் பாருங்கள். அடுத்து அப்படியே இங்கிட்டு போவோம் வாங்க, கீழே போயிடுவோம். கீழே போய் இங்கே இங்கிட்டிருந்து பார்த்தா எத்தனை பேர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் ரோடு. இந்த சைடு பூரா செடி இதாக இருக்கும். கீழே தான் எங்கள் இது பெரிய கிரவுண்டு மாதிரி. இங்கே தான் நிறையா விளாடுவோம். அதிகபட்சம் இங்கே தான் வீடியோலாம் எடுப்போம் பாருங்கள்.
அதை நினச்சிக்கிட்டு தான்
இந்த வீடியோ ஒரு சில வீடியோலாம் எடுப்போம். இங்கே கொஞ்சம் மண் கொட்டி வச்சுருக்கோம். கொஞ்சம் பாத்ரூமு. இந்த சைடு முருங்கை இந்த மாதிரி மரம்லாம் இருக்குது. இங்கே புளிய மரம், தென்னை மரம். பார்த்திங்கன்னா எங்கள் வீடை ஒட்டி தான் தென்னை மரமே இருக்கும். தென்னை மரம் நல்லாயிருக்கும். இங்கே தான் இளநீலாம் பிடுங்குவோம். அப்படியே வாங்க கீழே போயிடுவோம். கீழே போனோம்னா எங்கள் ஊரில் ஆறு இருக்கனால இந்த மேலே தூண்டி குச்சிலாம் வச்சுருக்கோம் பாருங்கள். ரெண்டு குச்சி, நான் ஒன்று, என் தம்பி ஒன்று. அப்படியே கீழே போயிடுவோம் வாங்க. அப்படியே வந்தோம்னா இந்த சைடு இது செப்பல் இதெல்லாம் வச்சுருப்போம் வாங்கிட்டு. இது கீழே வந்து சிவப்பு கலர் பெயிண்ட் வச்சுருக்கோம். தளம் போட்டு சிவப்பு கலர் பெயிண்ட் மாதிரி வச்சுருக்கோம். அப்படியே இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாக அந்த இது மூட்டை, இந்த வாளி இதெல்லாம் வச்சுருக்கோம். இங்கிட்டு ஃபுல்லாக மூட்டை இதை தான் வச்சுருக்கோம். அவ்வளோதான். இந்த சைடு அவ்வளோதான். இதுதான் எங்கள் வீடு, பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் என்னோடய வீடு, பார்த்துட்டீங்க. நன்றி, பாய் பாய்.